கோபங்களை அவர்கள் விழுங்குவார்கள் முத்தக்கின்கள் யார் கோபங்களை விழுங்குவார்கள் என்ன அர்த்தம் மாட்டார்கள் கோபப்படாமல் இருந்தால் எது கிடைக்கும் எது கிடைக்கும் பிபி பிபி ஏறாவது கொஞ்ச நாள் வாழலாம் கிடையாது மெடிக்கல் செக்அப் போக வேணாம் கிடையாது கோபத்தை அடக்கினால் சொர்க்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு நபி தோழர் கேட்கிறார் யா ரசூலுல்லாஹ் ஒரு அமலை சொல்லுங்கள் அந்த அமல் என்னை சொர்க்கத்தில் அழைத்து செல்ல வேண்டும் லா தக்தப் வலக்கல் ஜன்ன கோபப்படாதே உனக்கு சொர்க்கம் உண்டு உஇத்தத்ரில் முத்தகீன் அந்த சொர்க்கம் அவர்களுக்காக தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் யார் கோபத்தை விழுங்குவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ரொம்ப அழகான ஹதீஸ் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அதை வெளிப்படுத்துவதற்கு தகுதி இருந்தும் வெளிப்படுத்த முடியும் என்ற நிலைமை இருந்தும் யார் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அல்லாஹு அப்புல்லாலமின் நாளை மறுமையில் படைப்புகளுக்கு முன்னால் அவரை அழைத்து சொல்லுவான் சூரியன் பெண்ணில் எந்த பெண் உனக்கு தேவையோ எடுத்துச் செல் என்று உங்க மனைவி உங்களை சொன்னா அந்த கோபத்தை விழுங்குங்கள் அல்லாஹ் இந்த பெண்ணை விட சிறந்த பெண்ணை மறுமையில் தருவான் என்று சூரலின் உண்டு சொல்லி அமைதியா இருந்த கண்ணியத்துக்குரியவர்களே மீனல் கைது என்றால் என்ன கோபத்தை விழுங்குவதென்றால் என்ன கோபத்தை அடக்குவதற்கும் விழுங்குவதற்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் அழிவ செல்லம் இடத்தில் ஒரு நபித்தோழர் வருகிறார் கண் தெரியாத நபித்தோழர் யார் இவர் மக்தூம் யார் இவருக்கு என்ன வேலை சமூகத்தில் அதான் சொல்லுவார் அவர்களும் இவர்களும் கண் தெரியாத நபித்தோழர் ரசுல்லாஹி சலல்லாக அழகுவம் குறைசி பெரிய தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இவர் வருவதை பார்த்தவுடன் ஆப சவச்சவல்ல மனிதர் வந்த பொழுது முகம் சுளுத்தீர்கள் திரும்பி கொண்டீர்கள் ஆபச என்றால் அரபி மொழியில் முகம் சுலித்தல் என்றால் ருபூஷன் இந்த கோவப்பட்ட அந்த நெத்தியில் ரெண்டு கோடு வரும்ல நெத்திய சுருக்கடா இந்த கோடுக்கு தான் ருபூஷனு சொல்லுவாங்க அரபியில அந்த நிலைமையில் அந்த நிலைமையில் முகம் சுலித்தார் ஆப சவச்சவல்ல அவ்வளோதான் செஞ்சாங்கிற சுருளில் உண்மை மக்தூக்கு தெரியும் இப்படி செஞ்சது தெரியுமா தெரியுமா முடியாது தெரியாது யாருக்கு தெரியும் போது உணர வேண்டும் இந்த கோபத்தை அல்லாஹ் பார்க்கிறான் அவனுக்கு தெரியும் அவனுக்கு இது பிடிக்காது கோபப்படுபவர்களை எல்லாம் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் அறிஞர் சொன்னார் அல்லாஹுடைய கோபத்தை அடையக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் கோபம் கோபம் அடைவதற்கு அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கவே இல்லை யாருக்கும் நாம் யார் நம் நமக்கு சமமான படைப்புகள் மீது கோபப்படுவதற்கு நீ இந்த படைப்பை படைத்தவனா இந்த படைப்பிற்கு உரிமையாளனா முடியாது கைது என்றால் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் யாராவது கோபப்படுத்தின யாராவது ஒரு விமர்சனம் செஞ்சா போ அல்லாஹ் உன மன்னி கேட்டு போயிரு சொல்லி கோபத்தை காட்டிட மாட்டாங்க கோபத்தை விழுங்குவார்கள் என்றால் யாராவது கோபப்படுத்தினால் இவன் சிரிப்பான் அடக்கி கொள்வான் உள்ளேயே அது வெளிப்படையாக வரும் சிரிப்பாக ஜசாக் இனிமே நான் திருத்திக்க ரெண்டு போயிருவார் அவர்கள் தான் கோபத்தை அடக்குவர்கள் வல் காதமீனல் غயித் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிகிறான் யார் சொர்க்கவாதிகள் யார் வல் லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இத்ம் வல் ஃபवाहाஷ் واذا மா غضبும் ஹும் யகஃபிரூன் என்ன ஒரு குவாலிட்டி அவர்கள் யார் கோபம் அடைந்தால் மன்னித்து விடுவார்கள் கோபம் வந்தால் கட்டுப்படுதுவர்கள் என்ற இந்த வசனத்தை சொல்லல அவர்கள் கோபப்பட்டால் யார் கோபத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னிப்பார்கள் கோபப்படும் பொழுது என்ன சொல்லணும் கோவப்படாதே உனக்கு சொர்க்கம் உண்டு அது முக்கியமா இந்த கோபத்தை அவருக்கு வெளிப்படுத்துறது முக்கியமா நீ பலசாலி நீங்க நிரூபிக்கிறதுக்கு முக்கியமா உனக்கு சொர்க்கம் முக்கியமா முத்தக்கீன்கள் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள்